தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக நீங்கள் முன்வைத்த ஒரு கோடி வாக்காளர் நீக்கம், வாக்குரிமை பறிப்பு போன்ற வாதங்கள் நொறுக்கப்பட்டுள்ளன என்றனர் நீதிபதிகள். ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை ஆகியவற்றை குடியுரிமைக்கான ஆவணங்களாக ஏற்க முடியாது என்று தேர்தல் ஆணையம் கூறியிருப்பது சரியானதுதான் என்றனர் நீதிபதிகள்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி தொடர்பான வழக்கில் கபில் சிபலை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் புரட்டி எடுத்து விட்டனர். பீகார் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்குவதை ஒட்டி அங்கு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவர்கள் தங்கள் குடியுரிமையை நிரூபிப்பதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் ராஷ்டிரிய ஜனதாதள எம்பி மனோஜ் ஜா, திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மெஹுவா மைத்ரா, காங்கிரஸ் எம்பி கே சி வேணுகோபால், தேசியவாத காங்கிரசினுடைய எம்பி சுப்ரியா சூலே மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டி ராஜா ஆகியோர் வழக்கு தொடுத்தனர். வழக்கு விசாரணையின் போது ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளுமாறு ஜூலை பத்தாம் தேதி தேர்தல் ஆணையத்துக்கு உச்ச நீதிமன்றம் பரிந்துரைத்தது. அதிக வாக்காளர்கள் நீக்கப்பட்டால் நாங்கள் தலையிடுவோம் என்று ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி எச்சரித்தது. இதற்கிடையே ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். பீகாரின் பழைய வாக்காளர் பட்டியலில் ஏழு புள்ளி ஒன்பது மூணு கோடி பேர் இடம்பெற்றிருந்தனர். தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வெளியிட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் ஏழு புள்ளி இரண்டு நான்கு கோடி வாக்காளர்களே இடம்பெற்றிருந்தனர். அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தனர். பீகார் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களுக்கான பிரேக்கப் என்ன என்பதை பார்ப்போம். இறந்து போன வாக்காளர்களின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு லட்சம். பீகாரிலிருந்து வெளியேறி வேறு மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு லட்சம். ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்திருந்த வாக்காளர்கள் எண்ணிக்கை ஏழு லட்சம். மொத்தம் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள். இந்நிலையில் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சூரியகாந்த், ஜோய் மால்யா பக்ஷி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு நேற்று புதன்கிழமை மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனோஜ் ஜா எம்பியின் வழக்கறிஞர் கபில் சிபலை பார்த்து நீதிபதிகள் என்ன கூறினர் என்பதை பார்ப்போம்.
பீகாரில் ஒரு கோடி வாக்காளர்களின் வாக்குரிமை பறிக்கப்பட்டு விடும் என்று எங்களிடம் கூறினீர்கள். ஆனால் ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் வாக்காளர்களில் ஏழு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் பேர் தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு திருத்த பணியை ஏற்றுக்கொண்டு ஆவணங்களை சமர்ப்பித்திருக்கின்றனர். இதன் மூலம் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக நீங்கள் முன்வைத்த ஒரு கோடி வாக்காளர் நீக்கம், வாக்குரிமை பறிப்பு போன்ற வாதங்கள் நொறுக்கப்பட்டுள்ளன என்றனர் நீதிபதிகள். ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் மொத்த வாக்காளர்களில் ஆறு கோடியே ஐம்பது லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர் பெயர்கள் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலிலேயே இருந்துள்ளன. எனவே அவர்கள் எந்த ஆவணத்தையும் சமர்ப்பிக்க தேவையில்லை என்று தேர்தல் ஆணையமே கூறியுள்ளது. எனவே உங்களது வாதங்கள் அனைத்தும் நம்பிக்கை குறைவால் ஏற்பட்டதன்றி வேறல்ல. கூடுதலாக சில ஆவணங்கள் இணைக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கூறியிருப்பது சரிதான். ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை ஆகியவற்றை குடியுரிமைக்கான ஆவணங்களாக ஏற்க முடியாது என்று தேர்தல் ஆணையம் கூறியிருப்பது சரியானதுதான் என்றனர் நீதிபதிகள். உடனே வழக்கறிஞர் கபில் சிபல், ஒரு தொகுதியில் தேர்தல் ஆணையத்தால் இறந்ததாக அறிவிக்கப்பட்ட பனிரெண்டு பேர் உயிருடன் உள்ளனர் என்று குறிப்பிட்டார். அப்போது தேர்தல் ஆணையம் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திவிவேதி, மிகப்பெரிய வரைவு பணியின் போது ஆங்காங்கே சிறு தவறுகள் நடப்பது இயல்பு. மேலும் இது வரைவு வாக்காளர் பட்டியல்தான். இறந்தவர்களாக அறிவிக்கப்பட்டு உயிருடன் இருப்பவர்கள் பிழையை சரி செய்து கொள்ள விண்ணப்பிக்கலாம் என்று கூறினார். நேற்றைய விசாரணையின் போது எஸ் ஐ ஆர் தொடர்பாக நீதிபதிகள் முன்வைத்த அப்சர்வேஷன் மிக மிக முக்கியமானவை. அவை என்னென்ன என்பதை பார்ப்போம். ஒன்று, ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை ஆகியவற்றை குடியுரிமைக்கான ஆவணங்களாக ஏற்க முடியாது என்கிற தேர்தல் ஆணையத்தின் நிலைப்பாட்டை அங்கீகரித்திருப்பது. இரண்டு, ஒரு கோடி வாக்காளர்கள் நீக்கம், வாக்குரிமை பறிப்பு போன்ற எதிர்க்கட்சிகளின் வாதங்கள் நொறுக்கப்பட்டுள்ளன என்று நீதிபதிகளே கூறியிருப்பது. மூன்று, எதிர்க்கட்சி வாதங்கள் அனைத்தும் நம்பிக்கை குறைவால் ஏற்பட்டதன்றி வேறல்ல என்று நீதிபதிகள் கூறியது. இவை அனைத்தும் இறுதி தீர்ப்பு எந்த பக்கம் போகும் என்பதை கோடிட்டு காட்டியுள்ளது. சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.